பாஜகவினருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் mallikarjun kharge அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு mallikarjun kharge எழுதியுள்ள கடிதத்தில், ராகுல் காந்தியின் நாக்கை அறுத்து வருபவருக்கு 11 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என்றும், இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமைதான் ராகுலுக்கும் ஏற்படும் என்றும் பாஜக தலைவர்கள் மிரட்டல் விடுத்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இடையே உள்ள பிரச்சினைகள் ஆரோக்கியமான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும். ஆனால் தற்போது பாஜக தலைவர்கள் பரப்பி வரும் வெறுப்பு நாட்டிற்கு இழுக்கை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கருத்துக்களை வெளியிட்ட பாஜக தலைவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாஜகவினருக்கு மரியாதையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் mallikarjun kharge அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஒன்றிய ரயில்வே இணையமைச்சர் ரவ்னீத் உள்பட 4 பேர் மீது டெல்லி துக்ளக் சாலையில் உள்ள காவல் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சி புகார் அளித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங் மற்றும் தர்விந்தர் சிங் மர்வா ஆகிய பாஜக தலைவர்கள் மற்றும் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தரப்பு எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் உள்ளிட்டோர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்து வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசிய இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாஜகவினருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் mallikarjun kharge அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு mallikarjun kharge எழுதியுள்ள கடிதத்தில், ராகுல் காந்தியின் நாக்கை அறுத்து வருபவருக்கு 11 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என்றும், இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமைதான் ராகுலுக்கும் ஏற்படும் என்றும் பாஜக தலைவர்கள் மிரட்டல் விடுத்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இடையே உள்ள பிரச்சினைகள் ஆரோக்கியமான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும். ஆனால் தற்போது பாஜக தலைவர்கள் பரப்பி வரும் வெறுப்பு நாட்டிற்கு இழுக்கை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கருத்துக்களை வெளியிட்ட பாஜக தலைவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாஜகவினருக்கு மரியாதையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் mallikarjun kharge அறிவுறுத்தியுள்ளார்.